ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மக்களே. இன்னைக்கு ஆகஸ்ட் முப்பது சனிக்கிழமை என்னுடைய கணவருக்கு பிறந்த நாள். ஸோ அதுக்காக தான் இந்த video நாங்கள் போடுறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். happy birthday.
நன்றி நன்றி நன்றி.
காலில் விழுந்துக்கோங்க, சும்மா பேசுகிறேன்.
ஓய்
ஸோ லைஃப் லாங் ஹெல்த்தாக ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன்.
நன்றி நன்றி.
ம்
இதெல்லாம் வாங்க. எல்லாரும் நன்றி.
ஸோ சாரிங்க, என்னால் கிஃப்ட் எதுவும் கொடுக்க முடியவில்லை, மன்னிச்சுக்கோங்க. என்னது அவ்வளோதான்?
என்ன இதான் இருக்கு ஆல்ரெடி ஒரு கிஃப்ட்டு.
ஓ, கிஃப்டா? வேற என்ன?
காலைல அருமையாக சாப்பாடு செஞ்சதுக்கு நன்றி. சிக்கன் குழம்பு Dosa.
Thank you thank you.
நன்றி சாப்பிட்டா.
ம் லீவ் போட சொல்கிறேன். இன்னைக்கு ஆள் போடாமல் வேலைக்கு போகிறாங்க, லீவு கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம். லீவ் போட்டால் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்படி வாங்க, ஃப்ரேம்குள்ளே நல்லா இப்படி வந்து நில்லுங்க.
இருங்க.
ஆ ம் இப்போதான் கிளியராக தெரியுது. முன்னாடி ஒரு மாதிரி வருதுல்ல.
ஆமாம்,
சொல்லுங்க ஏதாவது
என்ன சொல்லணும்?
ஏதாவது சொல்லுங்க. பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ், நான் உங்கள் லைஃப்குள்ளே வந்ததும் எப்படி இருக்கு? என்ன உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? உண்மையாக பிடிக்குமா இல்லை பிடிக்காதா? அதெல்லாம் சொல்லுங்க. சரி, ஃபஸ்ட்டு இரு, ஒன்று ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறேன்.
முடிக்கண்ணே.
என்ன உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
அதெல்லாம் என்ன, இதெல்லாம் அளவுக்கு
இந்த தெறி படத்தில் சமந்தா கேட்பால, நான் உனக்கு எப்படிப்பட்ட ஒய்ஃப் அப்படின்னு.
அப்படி கேட்கும் போதே அவ செத்து போயிடுவா. அதனால இல்லை இல்லை, அதனால தான் சொன்னேன் ரியல் லைஃப்னா உண்மையை நான் என்ன வச்சிருக்கேன்றது உனக்கு தெரியும்.
வாய மூடுங்களா, அது சினிமா, இது ரியல் லைஃபு. சரி, உன்னோட புரிதல்ல சொல்லுங்க. அதை வார்த்தையால சொல்லணும்னா அதை எப்படி சொல்லுவீங்க?
வார்த்தையாலன்னா எப்படி?
நிறைய உள்ளுக்குள்ளார இவளுக்கு லைவ் இருக்கு, love இருக்கு, அது எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா அதை வெளிப்படுத்தவே மாட்டாரு. கல்யாணம் ஆகி மூணு வருஷமா மூன்றரை வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
அதை தான் அதை தான் நான் கேட்குறேன்.
குழந்தை ஒரு குழந்தை பிறந்துச்சு.
இப்போ
லவ்னு ஒண்ணு வெளிப்படுத்துனதே கிடையாது.
இப்போ இல்லைன்னா தான் வருத்தப்படணும்.
ம்
இருக்குது அப்படிங்கும்போது வருத்தப்படுறதில்ல, அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்லணுன்றதில்ல. அது ஒவ்வொருத்தருக்கும் வரும் இந்த மாதிரி ஹவுஸ் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு.
ம்
அது நான் வச்சிருக்க
இல்லைங்க, வாங்கி கொடுக்கறதுலன்னு இல்லை, நம்ம பே பேசுறோம்ல, அதுலயே பேசி பேசுறதுலயே நல்லா பேசலாம், சொல்லலாம், அதுவே போதும் எங்களுக்கு.
வாங்கி எடுத்து வெளிக்காட்டுறது சொல்கிறேன்.
ம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது.
என்ன அது காசா?
தன்சிக்கு பண்ணலாம்.
அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடுங்க. Thank you.
பார்ப்போம்.
அப்பாவுக்கு? ஆ, very good.
அப்பா பாக்கெட்ல வை.
So video தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க யூடியூப்பில் vlog போடுறதுக்கு. ஏதாவது கொஞ்சம் கோர்வையாக கொஞ்சம் பேசுங்க ஏதாவது.
இல்லை, நான் என்ன பொறுமையே, நான் உனக்கே தெரியும். நான் எதுவும் ஏதாவது டாபிக்னா தான்.
நான் இல்லை, நான் நான் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேனா இல்லை நான் ஒரு நல்லா
டார்ச்சர்லாம் இருக்குது. டார்ச்சர்லாம் இல்லாமல் எப்படி குடும்பம் நடக்குமா? அந்த தலைவன் தலைவி படம் தான் நான் ரீசெண்டாக பார்த்தேன்.
ஆ
நல்லா இருந்துச்சு உண்மையாக, எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
ம்
ஏன்னா அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ம்
அந்த அந்த கடைசியில் வரலைக்குமே அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு தான் அந்த டைரக்டர் ஃபஸ்ட்டு ஷாட்லேயே ஒரு டீட்டெயில் ஒன்று கொடுத்துருப்பாரு. ஃபஸ்ட்டு ஷாட்னா அந்த ஒரு ஃபஸ்ட்டு சீனில் ரெண்டாவது சீன்லேயோ ஒரு தாத்தா பாட்டி வந்து ரோட்டில் சண்டை போட்டுட்டு நிற்பாங்க புருஷன் பொண்டாட்டி.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கிளைமேக்ஸோட டீட்டெயிலாக ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருப்பாரு.
ஸோ அது வந்து
அது எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணாங்கன்னு தெரியல.
ம்
மறுபடியும் கிளைமேக்ஸ்லேயும் அதை காமிப்பாங்க.
ம்
ஸோ அதுதான் சொல்கிறேன், அப்படி தான் இருக்கும். அதை வந்து அப்படி இருந்து
ஸோ ரொம்ப நன்றி. நான் ரொம்ப போட்டு உன்னை டார்ச்சர் பண்ணுறேன், அது எனக்கே ஃபீல் ஆகுது. ஸோ அந்த டார்ச்சர் பண்ணுறப்பெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து மெச்சூர்டாக நடந்துக்கிட்டதுக்கு, என்னை மன்னிக்கிறதுக்கு, ஒவ்வொரு சண்டையப்பையும் என்னை மன்னிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. உண்மையாக நீ என் லைஃப்பில் வரலன்னா என் லைஃப் என்ன ஆயிருக்குன்னே எனக்கு தெரியலை. இது வந்து வீடியோக்காக அந்த மாதிரிலாம் சொல்லலை, உண்மையாக மனசார ஃபீல் பண்ணி சொல்கிறேன். ரொம்ப நன்றி. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட happy யாக
நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டதுக்கு நன்றி.
நன்றியா இல்லை?
நன்றி தான், நன்றி தான். உண்மையா இருக்கிறதெல்லாம் சொல்கிறேன்.
ஸோ எவ்வளோ கல்யாணம் பண்ணதுலேருந்து எல்லாமே பேலன்ஸ்டாக பார்த்துட்டோம்ல. கஷ்டம், சந்தோஷம், காசு இல்லாமலும் வாழ்ந்தாச்சு, காசு கொஞ்சம் இருந்தும் வாழ்ந்து பார்த்தாச்சு.
இன்னும் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தது கம்மி. எல்லாம் தனிச்சு வந்த நேரம் தான்.
ஆமாம், இவ பிறந்ததுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் கை கொடுது, கொஞ்சம் நல்ல நேரமாக இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. எங்களுக்கு வந்து கோர்வையாலாம் பேச தெரியலை.
ஆமாம்,
வீடியோலாம் நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் கோர்வையாக பேசி எடுத்துலாம் போட்டது கிடையாது. அதனால சும்மா இன்னைக்கு பிறந்த நாள், அதனால் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவித்து video போட்டுறோம். ஸோ கடைசி வரைக்கும் எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. பாய், thank you for பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள் தனுஷ்டி.
நன்றி. அவங்க பாய் சொல்லு தம்பி, அங்கே சொல்லு
இங்கே பாய் சொல்லு, முத்தா கொடு. ஆ, very good. நீங்களும் ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஏதாவது சொல்லிட்டு ஏதாவது பாய் சொல்லுங்கள்.
பாய். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் லைக்ஸ் போடுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது.
அவ்வளோ அவ்வளோதாங்க, முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.